என் பேர் விஜயலட்சுமி. நான் ஒரு பள்ளி ஆசிரியராக பணிபுரிகிறேன். எனக்கு ஜோதிடம் கற்றுக்கணுன்னு ரொம்ப நாள் ஆசை. அப்படி நான் தேடிட்டு இருக்கும்போது கிடச்சது தான் யூடியூப் மூலமாக இந்த ALP ஜோதிடம். இந்த கிளாஸில் சேர்ந்து நம்ம ஜோதிடம் கற்றுக்கலாம் அப்படின்னும் போது பதினஞ்சு நாளில் கற்றுக் கொடுப்போம் அப்படின்னு சொன்னது உண்மையாகவே நமக்கு ஒரு வகையில் டைம் சேவிங், சீக்கிரமாக நம்மளால் ஜோதிடம் கற்றுக்க முடியும், பலன் சொல்ல முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எப்படி வந்ததுன்னு கேட்டால், இந்த கிளாஸில் சேர்ந்ததுக்கப்புறம் உண்மையாகவே இந்த கிளாஸில் நடத்தக்கூடிய அனைத்து ஆசிரியர்களும் ரொம்ப அழகாக அற்புதமாக அந்த கிளாஸை எடுத்துகிட்டு போனாங்க. பதினஞ்சு நாள் அப்படின்னும் போது அவ்வளோ சீக்கிரமாக நம்ம கற்றுக்கிட்டோன்னும் போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. உண்மையாகவே இதோடைய இந்த ஜோதிடம் கற்றுக்கிற முறை வந்து ரொம்ப நல்லா இருக்குது. ஆசிரியர்களும் ரொம்ப பொறுமையாக தன்மையாக அழகாக சொல்லி கொடுத்தாங்க. ரொம்ப ஆரம்பத்தில் வந்து பயந்துட்டு இருந்தோம், எப்படி நம்ம கற்றுப்போம், ஒரு போர்டை வச்சு சொல்லி கொடுப்பாங்களா அப்படின்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் நம்ம கூடவே இருந்து நம்ம கையை பிடிச்சிட்டு போகிற மாதிரியே ரொம்ப அருமையாக சொல்லி கொடுத்துருந்தாங்க. நமக்கு எந்த ஒரு கேள்வி கேட்டாலும் அதற்கு அழகாக பொறுமையாக பதில் சொல்லிட்டு இருந்தாங்க. உண்மையாகவே இந்த ஏஎல்பியில் ஒரு மாணவராக இருக்கிறதுக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன். இந்த ALP லக்னத்தை நமக்கு கொடுத்த நம்ம ஐயா பொதுமுதை pothuvudaimoorrthy ஐயாவுக்கும் மற்ற ஆசிரியர்களுக்கும் உண்மையாகவே நான் ரொம்ப நன்றின்னு சொல்லிக்கிறேன். நமக்குன்னு ஒரு கோச் கொடுத்து நமக்கு என்ன கேள்வி இருந்தாலும் அவங்கக்கிட்ட கேட்கறதுக்கு நமக்கு முழு உரிமையும் கொடுத்த ஐயாவுக்கு ரொம்ப நன்றி, ஆசிரியருக்கும் நன்றி. நம்மளுடைய கோச்சும் நமக்கு பொறுமையாக அழகாக எந்த நேரத்தில் கேட்டாலும் நமக்கு பதில் சொல்கிற ஒரு இடத்துல இருந்தாங்க. உண்மையாகவே இது நான் மட்டும் இல்லை, என்னை சார்ந்தவங்க அனைவருக்கும் இந்த ஏஎல்பியை பற்றி நான் கண்டிப்பாக சொல்லுவேன். அவங்களையும் கற்றுக்கணும், தெரிஞ்சுக்கணுன்ட்டு அட்லீஸ்ட் நம்மளோட வாழ்க்கையில் என்ன நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு உண்மையாகவே இது ரொம்ப உதவியாக இருக்கும். இந்த ALP லக்னம் வந்து எல்லாருக்கும் போய் சேரணும். உண்மையாகவே இது ரொம்ப அருமையான ஒரு கிளாஸ், ரொம்ப கற்றுக்கிட்டோம். எல்லாருக்குமே இந்த நேரத்தில் நான் ரொம்ப நன்றி சொல்கிறேன். இதுக்கு அடுத்த வகுப்பையும் நான் சேரணும்னு விருப்பப்படுறேன். எல்லாருக்கும் நன்றி.